நான் வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் Matheesha Pathiranaவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் ஸ்ரீலங்கா காண்டி விளையாடும் போது ஒரு மாதிரியும் சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது ஒரு மாதிரி வந்திருக்குங்க. இதுக்கான காரணம் வேற என்ன, நம்ம தலை dhoniயோட கைடன்ஸ் தான். இவர் தான் பத்திரனாவா கொஞ்சம் கொஞ்சமா க்ரூம் பண்ணி இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. இவ்வளவு ஏன் நேத்து மேட்ச்ல நான் நாலு விக்கெட் எடுத்ததுக்கு காரணமே தலை dhoniயோட அட்வைஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மும்பை வந்து பவர் பிளேல விளையாடுறத பார்த்து நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான் இந்த மேட்ச் வந்து சிஎஸ்கே கையை விட்டு போயிருச்சு, ஒரு விக்கெட் கூட நம்மளால எடுக்க முடியல, இந்த மேட்ச் வந்து போச்சுன்னு நினைச்சோம். அப்பதாங்க Matheesha Pathirana வந்து பவுலிங் போட வந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல இசான் கிசானை அவுட் பண்ணி அடுத்து சூரியகுமார் யாதவை டக் அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தான் மேட்சே வந்து மாறுச்சு. அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் அடுத்த ரெண்டு விக்கெட்டை வந்து எடுத்து சிஎஸ்கேவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா கொடுத்து அந்த அளவுக்கு மேட்ச் வின் பண்ண ஒரு காரணமா இருந்துட்டாரு. இவர் மட்டும் விக்கெட் எடுக்கல, நேற்று ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கோம். இதனாலதான் நேற்று மேட்ச் முடிஞ்ச உடனே இவருக்கு வந்து ஆட்ட நாயகன் விருதை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விருதை கையில வாங்கிட்டு பத்திரனா வந்து என்ன சொன்னார்னா, மும்பை வந்து பவர் பிளேல அடிக்கிறத பார்த்து நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன், எனக்கு பவுலிங் போடவே பயமா வந்து இருந்துச்சு. அப்பதான் dhoni என்ன சொன்னார்னா, நீ பேசாம அமைதியாரு, இதுக்காண்டிலாம் நீ ஸ்பெஷலா ஒண்ணும் பண்ணணும்னு அவசியமே இல்லை, நீ எப்பயும் எப்படி பவுலிங் போடுவியோ அதே மாதிரி போடு, நடக்கிறது நடக்கட்டும் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அட்வைஸை வந்து கொடுத்தாரு. இதை வந்து கேட்டுட்டு நானும் எதை பத்தி யோசிக்காம நான் வந்து பவுலிங் போட்டேன், இதனாலதான் என்னால இத்தனை விக்கெட்டை வந்து எடுக்க முடிஞ்சுன்னு சொல்லிட்டு Matheesha Pathirana வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவனே dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா வந்து பாராட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான்ப்பா dhoniயோட ஸ்டைலு. ஒரு பிளேயர் வந்து நர்வஸ் ஆகும்போது அவரை வந்து பதற விடாம பேசாம நீ உன்னோட ஜாப கரெக்டா பண்ணு, எது நடக்குதோ நடக்கட்டும் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு பாத்தீங்களா. இதை யார் கொடுப்பா, dhoni தான் கரெக்டா வந்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு dhoni எல்லாருமே வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா Matheesha Pathiranaவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் ஸ்ரீலங்கா காண்டி விளையாடும் போதும் சிஎஸ்கே காண்டி விளையாடும் போதும் நிறைய வேறுபாடுகள் வந்து இருக்குங்க. ஏன்னா இதே Matheesha Pathirana தான் ஓடிஐ வேர்ல்டு கப்லாம் வந்து விளையாண்டாரு. ஆனா அப்ப வந்து இவரை ஒரு பொருட்டாவே எந்த பேட்ஸ்மேனுமே வந்து மதிக்கல. இவர் பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோ பால் ஒயிடுன்னு சொல்லிட்டு போட்டு தள்ளிட்டு இருந்தாரு. ஆனா சிஎஸ்கே காண்டி இவர் விளையாடும் போது Matheesha Pathirana பவுலிங் போட வந்தாலே ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் அலறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பத்திரனா வந்து கொடுத்திருக்காரு. இது வரைக்கும் சிஎஸ்கே காண்டி இந்த சீசன்ல மூணு மேட்ச் தான் வந்து விளையாண்டுருக்காரு. ஆனா அந்த மூணு மேட்ச்லயுமே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இது வரைக்கும் எட்டு விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. அப்ப எந்த மாதிரி ஒரு பவுலிங் வந்து இவர் போட்டிருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுக்கான காரணம் வந்து dhoniயோட கைடன்ஸ் தாங்க. அந்த அளவுக்கு பத்திரனாவை எப்படி வந்து க்ரூம் பண்ணணுமோ க்ரூம் பண்ணி க்ரூம் பண்ணி இந்த ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆனா சிஎஸ்கே காண்டி பத்திரனா கொடுக்குற பவுலிங்கை பார்த்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் வந்து டென்ஷன் ஆகாம இருந்தா சரிங்க. ஏன்னா பத்திரனாவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா காண்டி விளையாடும் போது மட்டும் வைடு நோபாலா போட்டு வந்து தள்ளுவாரு. ஆனா இப்போ வந்து சிஎஸ்கே காண்டி விளையாடும் போது அவர் பாட்டுக்கு விக்கெட்டா எடுத்து வந்து தள்ளுறாரு. இதை வந்து பார்த்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து டென்ஷன் ஆகி, என்னய்யா நீ சிஎஸ்கே காண்டி மட்டும் விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம இருந்தா சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து பத்திரனா என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.